எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல தேய்பிறை சஷ்டி அன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கும் முறை பற்றியும் அதனால் கிடைக்கும் பலன்கள் பற்றியும் பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் தேய்பிறையில் சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் சுக்கிரனையும் வணங்க தடைகள் நீங்கி திருமணம் நடக்கும். சூரியன் ரிஷப ராசியில் பிரவேசிக்கும் காலம் வைகாசி மாதம். ரிஷப ராசி என்பது நவ கிரகங்களில் சுக்கிர பகவானுக்குரிய ராசியாகவும் இருக்கு. வைகாசி மாத தேய்பிறை sashtiviratham இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யறவங்களுக்கு திருமண தடைகள் நீங்கி மனதிற்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையும். செய்யும் காரியங்கள் அனைத்திலும் சிறப்பான வெற்றிகளும் கிடைக்கும். பொருளாதார கஷ்டங்கள் விலகும். தொழில் வியாபாரங்களில் லாபங்கள் பெருகும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். எதிரிகள் தொல்லை ஒழியும். கலத்திரஸ்தானம் என்பது லக்னத்திற்கு 7வது இடத்தை குறிக்கும். இந்த 7வது வீடு பாவ கிரகங்களால் பாதிப்படைந்து இருக்கவே கூடாது. லக்னம் சந்திரன் மற்றும் சுக்கிரன் இவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து 1, 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் இருந்தாலோ அல்லது சேர்ந்திருந்தாலோ இந்த அமைப்பு கொண்ட ஜாதகம் களத்திர தோஷ ஜாதகம். ஜாதகத்தில் லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சனி, செவ்வாய், ராகு அல்லது கேது சேர்ந்து இருந்தாலும் 2, 7ஆம் இடத்து அதிபதிகளும் சுக்கிரனும் கூடி பாவ கிரகங்களோடு சேர்ந்து 6, 8, 12ஆம் இடத்தில் இருந்தாலும் களத்திர தோஷம். களத்திர தோஷம் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதில் தாமதங்கள் உண்டாகும். சுக்கிரன் சந்திரன் 7ஆம் வீட்டில் இணைந்து இருந்தால் திருமணம் நடப்பது சந்தேகம். நடந்தால் புத்திர பாகியம் தடை ஏற்படும்னு சொல்லுவாங்க. திருமணம் தாமதம் ஆவதற்கு சுய ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் எனும் 2ஆம் பாவகம் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்தாலோ, களத்திரஸ்தானம் எனும் 7ஆம் பாவகம் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்தாலோ ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை அமைவதில் தடையோ தாமதமோ உண்டாகும். ஒருவேளை ஜாதகருக்கு திருமண வயது வரும் பொழுது நடைபெறும் திசை மற்றும் புத்தி பாதகஸ்தான பலனை ஏற்று நடத்தினால் திருமணம் தாமதம் ஆக வாய்ப்புகளும் உருவாகும். தமிழ் மாதங்களில் இரண்டாவதாக வருகின்ற வைகாசி மாதம் ரிஷப மாதம். இது சுக்கிர பகவானுக்கு உரிய மாதம். விசாகன் எனும் அரக்கனை இந்த மாதத்தில் முருகப்பெருமான் வதம் செய்ததால் இது வைகாசி மாதம் என்றே அழைக்கப்படுது. முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் அவருக்கு விரதம் இருப்பதற்கும் கார்த்திகை மாதம் போலவே வைகாசி மாதமும் சிறந்த ஒரு காலமாக சொல்லப்படுது. வைகாசி மாதத்தில் வருகின்ற வைகாசி தேய்பிறை சஷ்டி அன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது பல நன்மைகளை தரும். இன்றைய நாளில் sashtiviratham இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யறவங்களுக்கு சுக்கிர பகவானின் அருள் ஆசிகளையும் சேர்த்தே பெற முடியும். வைகாசி மாத தேய்பிறை சஷ்டி தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வள்ளி தெய்வானையோடு இருக்கும் முருகப்பெருமானின் படத்திற்கு வாசம் உள்ள மலர்களை சாற்றி தீபங்கள் ஏற்றி கேசரி அல்லது ஏதாவது இனிப்பு நைவேத்தியங்களை வைத்து முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற மந்திர பாடல்களை பாடி முருகனை வழிபாடு செய்யணும். இன்றைய நாளில் உண்ணாவிரதத்தோடு மௌன விரதமும் சேர்த்தே அனுஷ்டிப்பதால் பல நன்மைகள் உடனடியாக கிடைக்கும். மாலையில் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யணும். அதோடு நவகிரக சன்னதியில் இருக்கும் சுக்கிர பகவானுக்கு நெய் தீபங்கள் ஏற்றி வணங்கணும். அதற்கு பிறகு வீடு திரும்பியதும் பூஜை அறைக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி உங்களுடைய sashtiviratham முடித்து அவருக்கு வைக்கப்பட்ட நெய்வேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை நிறைவும் செய்யலாம். இந்த விரதம் இருக்கிறதுனால திருமண தடைகள் நீங்கி மனதிற்கு ஏற்ற வாழ்க்கை துணையும் அமையும். செய்யும் காரியங்கள் அனைத்திலும் சிறப்பான வெற்றிகளும் கிடைக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.